காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது இதுவரையிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்ற கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம் இவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்ற மட்டும்தான் நம்முடைய கூட்டணி இணைய முடியும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நேற்றைய முன்தினம் ஆடியோ வெளியிடுவதற்காக மலேசியா சென்றிருந்தார் அந்த கூட்டத்தை பார்க்கிற போதே அண்டை நாடுகளாக இருக்கிற மலேசியாவிலே வியந்து போகின்ற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது பிரதமர்கள் குடியரசுத் தலைவர்கள் மட்டும்தான் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் இந்த முறை இப்போ ரோட் ஷோ போவதற்கு அவருடைய வரலாற்று நாயகனாக இன்றைக்கு தமிழகத்திலே பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய தலைமை வேண்டும் என்ற முறையில் இருந்தாலும் சரி இளவயதிலே இருக்கின்ற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற காட்சி நாங்கள் காணுகிறோம் பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் செல்கிற போது ஆர்ப்படுத்தி வருகிற கூட்டம் அலைமோதுகிற கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித்தலைவரை பார்த்ததை போல அதற்கு பிறகு எண்பத்தெட்டில் புரட்சித்தலை அம்மாவை காணுவதைப் போல இன்று ஒரு மாதிரி உருவாகி இருக்கிறது மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது இதுவரையிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்ற உடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள் அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்த உண்டு விட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது மறந்துவிடக்கூடாது காங்கிரஸ் நிர்வாகிகளோட கருத்துக்களுடைய கவனத்துக்கு வந்தா என்ன கவனத்திற்கு வரவில்லை கவனத்திற்கு வந்தால் தான் பதிலளிக்க முடியும் பொதுவாக வந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம் எதை வேண்டுமானாலும் மக்கள் கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை ஏற்ப எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை

லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார் சொன்னாங்களே இல்லையா தெளிவாக மக்கள் சொன்னார்கள் மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார்